வாங்க கொஞ்ச நேரம் கதை பேசலாம். ஏன் கதை பேசலாம்? நான் இன்றைக்கி கொஞ்சம் நான் ஊர் சுற்றிட்டு வந்தேன். இன்றைக்கி தண்டராம்பட்டு வரைக்கும் போனேன். அங்கே வந்து அந்த தர்பூசணி விற்கிறவரை பார்த்தேன். நல்லா இருந்தது. சில விஷயங்கள்லாம் வந்து எழுதுனா நல்லாயிருக்கும் அப்படி தோணுச்சு. நிறைய கதைகள் கிடைச்சிது. அதுக்கப்புறம் இங்கேருந்து போகும்போதே வந்து சிலம்பு டீ கடையில் வந்து டீ குடித்தேனா, அப்போ அங்கே வந்து ஹாப்பியாக இருந்தது. நான் டீ சொல்லிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு அஞ்சு அண்ணாங்க வந்தாங்க. அதில் வந்து ஒரு ஒருத்தர் வந்து செம்போத்து மாதிரியே இருந்தார், ஹைட்டாக. ஆனால் செம்போத்து அவ்வளோ ஹைட் இல்லை, கொஞ்சம் குள்ளம். ஆனால் செம்போத்து அளவுக்கு தாடி இல்லை, ஆனால் செம்போத்து மாதிரி இருந்தார், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு. அவரும் பாய் தானா, பாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா பேசினாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சது செம்போத்து மாதிரி இருந்தார், ஆனால் செம்போத்து இல்லை. ஓகேவா? அது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் வந்து செம்போத்து செம்போத்து சொல்லிட்டு சிட்டி களியை கூட நான் செம்போத்து அப்படி சொல்லிட்டு போகிறேன். அதே மாதிரி என்னோடய செம்போத்து மாதிரியே இப்படி தாடி வச்சுட்டு அப்படி கொஞ்சம் அவன் அவன் ஜாடியில் இருக்கிற மாதிரி இருக்கிறவங்கள வந்து செம்போத்து அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி போடுறேன்ல. ஆனால் அவங்க மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர அவங்களாம் என்னோட செம்போத்து கிடையாது. அதனால் பார்க்குற எல்லாரையும் வந்து என்னோட செம்போத்துன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கூடாது, ஓகேவா? அடுத்தது வந்து என்னாச்சுன்னா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அண்ணா வந்து மெட்டி போட்டுட்டு இருந்தாங்க காலில். ஆனால் அது மெட்டி இல்லையாம், அதுக்கு பேர் தடா அப்படி தான் அந்த அண்ணா சொன்னாங்க. நான் இன்னும் வந்து கூகுளில் வந்து தேடி பார்க்கல. இதே மாதிரி சாத்தனூரில் கூட ஒரு ப்ரோ வந்து காலில் வந்து அந்த அந்த மெட்டி மாதிரியே ஒரு வளையம் போட்டிருந்தாங்க. ரீசெண்டாக கல்யாணம் ஆச்சான் அந்த அண்ணாக்கு. அதே மாதிரி இந்த ப்ரோக்கு வந்து கல்யாணம் ஆன உடனே அவங்க ஒய்ஃப் வந்து போட்டு விட்டாங்க போல். அப்போ சொன்னாங்களாம் இதை கழ இதை கழட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதனால் அவர் கழட்டவே இல்லை. அவர் வந்து காலில் போட்டுகிட்டே இருந்தார். அப்புறம் காலில் போட்டுகிட்டே இருந்தாரா, அதுக்கப்புறம் இருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ என்ன ஜென்ஸ்லாம் வந்து நிமிர்ந்து பார்த்துட்டு போனாங்கன்னா பொண்ணுங்க கழுத்தில் தாலி இருந்துச்சுன்னா ஓ இது அடுத்தவன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு சைட் அடிக்காமல் போகலாம். ஆனால் ஜென்ஸ் கால்லலாம் ஜென்ஸ்க்கெலாம் வந்து கல்யாணம் ஆன மாதிரி எந்த அடையாளமே இருக்காது. ஈஸியாக போய் சொல்லிடலாம். இல்லை அந்த காலத்துலலாம் வந்து என்னோ தடா படா அப்படின்ட்டு ஏதோ போட்டு விட்ருக்காங்கல்ல. எங்கள் எங்கள் ராஜேந்திர பிரசாத் சார் கூட போட்டிருந்தார். அப்போ நான் படிக்கும்போது எயித்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து அவ அவர் வந்து குள்ளமாக கொஞ்சம் வெள்ளை வெள்ளையேன்னு நல்லா அழகாக இருப்பார். அந்த சார் வந்து ஆனால் ஸ்கூல்லேயே வந்து சாராயம் குடிப்பார்.
அது எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. தண்ணி சொல்லிட்டு குடிச்சிடுவார், அது கொஞ்சம் பிடிக்காது சில சமயத்துலலாம் அவர். அதுக்கப்புறமா ஆனால் அந்த சா அந்த சார் கூட மெட்டி போட்டுட்டு இருந்தார், கொஞ்ச நாள் போட்டிருந்தார் போல். இந்த மாதிரி அது என்ன தடா, மெட்டியில் அதுக்கு பேர் தடா. அப்போ அப்போ பெண்கள் காலில் போடுறது தான் மெட்டி, ஆண்கள் காலில் போடுறது தடா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாமா? அந்த மாதிரி நல்லா இருந்தது. ஆனால் அது வந்து ஒரே ஒரு ரிங்கு தான் இருந்தது காலில். அந்த அண்ணா வந்து அண்ணா இது என்னண்ணா அப்படி கேட்கும்போது அந்த அண்ணால சொல்லும்போது ஒரு மா சொன்னார். அந்த டோன் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ஹாப்பியாகிடுச்சு அப்படியே. அது அது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அந்த அண்ணா சொன்னது. அதுக்கப்புறமா அங்கே ஒருத்தர் வந்து எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க, தண்ணி வாங் தண்ணி வாங்கினாங்க. அதில் ஒரு ஒரு அண்ணா என்ன பண்ணார், கருப்பாக இருந்த அண்ணா மட்டும் ஃபுட்டு சாப்பிட்டாரு. அவங்களெல்லாம் விட்டுட்டு இவர் சாப்பிட்டாரு. ஒருவேளை இவங்கெல்லாம் முன்னாடியே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவருக்கு பசி எடுத்திருக்காது. அப்புறம் அங்கே வந்து உட்காந்து அங்கே பசிச்சதும் சாப்பிட்ருப்பாரு. I think maybe இருக்கலாம். நான் கூட அப்படி தான். ஆனால் என் கூட வரவங்களாம் அப்படி இல்லை. பசி பசிச்சாலும் சில சமயத்தில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. அதுவும் என் கூட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே இவளுக்கு செலவு வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம வருவாங்க. எங்கள் அம்மாவெல்லாம் கூட்டின்னு போனோன்னா சுத்தம், எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போனால் யோசிச்சு யோசிச்சு சாப்பிடுவாங்க. அவங்க யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்றதுனால நம்மளாலையும் சாப்பிட முடியாது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அண்ணா தான் பார்த்தேன். அதுதான் சொல்கிறது, மற்றதெல்லாம் வந்து ம மறந்துட்டா என்ன பண்ணுறது. அப்புறமா ஒரு நிழற்குடையிலெல்லாம் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல. தன் என்ன ஊர் அது, கொஞ்சம் தண்டாம்பட்டு கிட்ட தான் நினைக்கிறேன். அது என்ன ஊருன்னு நான் கவனிக்கல. அங்கே ட்ரங்க் அண்ட் டிரைவ், அங்கே வந்து ஒரு போர்டு இருக்கும், ஜெயம் ஸ்கூல் போர்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நாளைக்கு பார்த்துட்டு வந்து சொல்கிறேன், மறந்துட்டேன் இப்போ எனக்கு அடிக்கடி. ஆனால் போகிற வழியிலே வந்து நிறைய பேர் மரத்தடியில் அங்கே இங்கே அப்படிலாம் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் நின்று ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் நிழற்குடையிலலாம் நிறைய குடிக்கிறாங்க. அரசாங்கமே வந்து குடிமகன்களுக்கு தான் நிழற்குடை கட்டி வச்சுருக்கிறாங்க போல இருக்குது. எப்போ சாமி இங்கேயே குடிச்சிட்டு இங்கேயே படுத்துட்டு அங்கேயே நிழற்குடியிலே ஒன்று கூப்பிட்டுட்டு அங்கேயே ஆய் பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இலவச பார் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அப்புறமா என்னாச்சு, முஸ்லீம்ஸ்லாம் இன்றைக்கி மோஸ்ட்லி நிறைய பைக்கில் போனவங்க எல்லாமே முஸ்லீம்ஸாக தான் இருந்தாங்க, குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் முஸ்லீம்ஸ் ஜென்ஸு, லேடிஸ் இல்லை. லேடிஸ் கூட்டிகிட்டு போனவங்க குடிச்சிருந்தாங்களா தெரியல, குடிக்கலன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் எல்லா முஸ்லீம்ஸும் குடிக்கிறாங்கன்னு சொல்ல, இன்றைக்கி கொஞ்சம் மோஸ்ட்லி முஸ்லீம்ஸும் குடிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன். அது ஏன் அப்படி ரம்ஜானுக்கு மறுநாள் இப்படி ஜாலியாக இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் கறி நாள் அப்போல்லாம் குடிப்பாங்கல்ல, டேமுக்கெலாம் போயிட்டு இல்லை வேறு எங்கேயாச்சும் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் கேட்குறேன். ஆனால் டேம்லலாம் குடிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சர் தெரியுமா? பெண்கள்லாம் போகிறாங்கல்ல, குடிக்கிறவங்கெல்லாம் அப்படியே ரொம்ப ஒழுக்கமாக இருந்துருவாங்களா? அப்படிலாம் இல்லை. ஏதாச்சும் ரொம்ப பெருசாக நடக்கும்போது தான் கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் வந்து தடை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்காகவே எதான் செயல் பண்ணுற படுறாங்க போல், மக்களுக்காகலாம் இல்லை. இந்த அரசாங்கம் மக்களை வந்து முன்னிறுத்தி முன்னிறுத்தி நடக்கிறதா எனக்கு எதுவும் தெரியல. அதுக்கப்புறம் ஹெல்மெட் பிடிக்கிறது, ஒரு அண்ணா சொன்னார், அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறது, ஹெல்மெட் போடாமல் இருக்கிறது பிடிக்கிறதே வந்து அவங்களோட வருமானத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபைன் போடுறதே அவங்களோட வருமானத்துக்காக தான் அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஹெல்மெட் போடாமல் போய் ஆக்சிடெண்ட் ஆனால் நமக்கு தானே தலையில் அடி அடிபடும். நம்ம அடிபட்டுச்சுன்னா அப்போ நம்மளால் வந்து அதை பார்த்துக்க முடியுமா? அது அப்படி இல்லை. நம்முடைய ஒவ்வொரு செயலும் வந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதை எப்படி சொல்கிறது? டேய் அமைதியாரு. ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. நம்ம எல்லாருமே ஒரு சங்கிலி மாதிரி ஒருத்தங்களோட ஒருத்தங்க லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி தான் இருக்கும், இணைப்போட தான் இருக்கும். அப்படி இணைப்போட இருக்கும்போது நான் மனுஷங்களை மட்டும் சொல்கிறேன், ஆடு மாடு குரங்கு கோட்டான் மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு புழு எறும்பு வண்டு பூச்சி எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். அப்போ நம்ம சங்கிலிங்களாக இருக்கும்போது அதில் ஒரு சங்கிலிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்னா கூட நம்மளோட அந்த ஒட்டுமொத்த இயற்கையே வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து தான். அப்படி இருக்கும்போது நமக்கு அடிபட்டுச்சுன்னா அடிபட்டு பட்டுடுங்கிறதுக்காக ஹெல்மெட் போட சொல்கிறாங்க. சரி, அவங்களோட டியூட்டி. அப்புறம் நம்மளை பாதுகாத்து பார்த்துக்கிறது எப்படி? நல்ல ரோடு போட்டால் நம்மளை பாதுகாத்துக்க முடியுமா? அப்படிலாம் இல்லை. இந்த ரோடே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதை விட பெருசாக ரோடு போட்டு இன்னும் நிறைய வாகனங்கள் வந்தால் ஆக்சிடெண்ட் தானே ஆகும். நம்மளுடைய நம்முடைய இயற்கை வளத்தை வந்து நம்ம அழிச்சிட்டு நம நமக்கு என்ன வந்து பொக்கிஷமோ அதெல்லாம் அழிச்சிட்டு வெளிநாட்டுக்காரங்க மாதிரி அப்படியே வந்து வெறும் அங்கே வந்து அவங்க நேச்சருக்கு அது சரியாக இருக்கலாம். இது நம்ம நேச்சர், நம்ம எப்படி வாழ் வாழறது தான் வந்து நல் நல்லா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் மரத்தெல்லாம் வெட்டிட்டு ஏசி போட்டுக்கிறது, அதுக்கப்புறமா கட கட்டடத்துக்குள்ளே உட்காந்துட்டு எல்லா மரத்தையும் வெட்டிடுறது, அதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கல. சரியா? அது அது இல்லாமல் இதெல்லாம் தடுக்கவும் முடியாது இல்லை. என்னால் மட்டுமே மரத்தை வெட்டாதீங்கன்னா கவர்மெண்ட் என்ன மரத்தை வெட்டாமல் இருந்துட்ட போதான் என்ன, ஏன் இங்கே இருக்கிற இந்த புளிய மரம் வெட்டினா தான் வந்து இங்கெல்லாம் குரங்கு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா சொன்னான். அவள் பேர் சொல்ல விரும்பல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ஆனால் அது அவங்களுடைய மனநிலை இல்லை. அது க குரங்கு வந்து அவங்க வீட்டில் அழும்பு பண்ணுது, கக்கா பண்ணுது, உச்சா போகுது, அப்போ மரத்தை வெட்டிட்டா குரங்கு வராது அப்படிங்கிறது அவங்களோட தாட்டு. ஆனால் அப்படி இல்லை. இந்த மரத்தை வெட்டிட்டு அந்த மரம் இருந் அந்த இது வந்து ஒரு வெற்றிடமாக தானே ஆகிடும். நம்ம நிறைய வெற்றிடங்களை தானே உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மரத்தை விட்டுட்டா வெட்டிட்டா இந்த கொர குரங்கோட வீடை வந்து நம்ம அழிச்சிட்ட மாதிரி. குரங்கு தங்க முடியாது. இங்கே சில பறவைகள் தங்கியிருக்கும், அதெல்லாம் எங்கே போகும்? நமக்கு மட்டும் ஒரு சிமெண்ட் ஏண்டா இந்தால தட்டி எடுத்துன்னு போயிடா. நமக்கு மட்டும் ஒரு செங்கல் கட்டடத்தை கட்டிட்டு இருக்கிற மரத்தெல்லாம் வந்து நம்ம வெட்டிட்டோம்னா ரொம்ப வெப்பமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்லாம் இந்த ரோட்லேயே போனோன்னா கூட எங்கேயாச்சும் நெ நிழலுக்கு நிற்கிறதுக்கு மரம் இருக்கும். இப்போ அந்த பிரியாணி கடை ஆப்போசிட்டில் ஆற்காட் பிரியாணி இருக்குல்ல, அந்த பிரியாணி கடை ஆப்போசிட்டில் இருக்கிற மரத்தை கூட வெட்டிட்டு இருக்காங்க. அங்கே நிழலே இல்லை. நான் அன்றைக்கி போனால் செம்ம வெயில். இது எத்தனை போயேன்டா போகிறவன்?
பூரா மரம் வெட்ட போகிறாங்க. நீ
அது பூரா மரத்தையும் தான் வெட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் நான் சொல்ல, பூரா மரத்தையும் வெட்டுவாங்க தான். எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. இப்போ பூரா மரத்தையும் வெட்டுவாங்க அவன் சொல்கிறான். ஆனால் என்னால் எனக்கு வந்து மரத்தை வெட்டினா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படி சொன்னால் கூட, இது என்னால் தடுக்க முடியாதுன்னா கூட இன் ஃப்யூச்சர்னாச்சும் மரங்கள் நிறைய வளர்க்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இந்த மரங்களை காப்போம், அப்புறம் இயற்கையை நேசிப்போம், பூ உலகம் அப்படிலாம் ஒரு ஒரு சில அமைப்பெல்லாம் நான் வந்து இணையத்தில் பார்த்தேன். அவங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இந்த கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக ஏன் எதுவுமே வந்து பண்ணலை? அப்போ வந்து இது எல்லாமே வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து இங்கே வந்து ஒரு அமைப்பாக ஒன்று சேர்ந்தால் தானே எதுவும் செயல்பட முடியும். தனி மனுஷியாக எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஆனால் எனக்கு சங்கங்கள் பிடிக்காது தான், கோஷம் போடுறது மட்டுமே பிடிக்காது, பட் செயல்படுறது பிடிக்கும். அதே மாதிரி அரசு வந்து இது இது எப்படி முதல்ல எனக்கு இந்த அரசாங்கமே புரி அரசியலே புரியல, அப்புறம் இது எப்படி செயல்படுதுன்னே புரியல, அப்புறம் நான் இதை பற்றி நான் எப்படி பேசுறது? அதனால் வந்து என் மனசில் படுற என்ன கஷ்டப்படுத்துகிற, அதுக்கப்புறம் என் என்னை வந்து பாதிக்கிற அந்த விஷயங்கள் மட்டும்தான் இது பண் நான் வந்து பேசிகிட்ருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்குள்ளே வந்து எனக்கு ஆயுசு முடிஞ்சிருமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் பேசி வைக்கிறேன். இதுலேருந்து வந்து வே வேறு யாருக்காச்சும் ஏதாச்சும் பயனுள்ளதாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதுலேருந்து நீங்கள் க கற்றுக்கலாம். இல்லை இது ஒன்றும் இல்லை சும்மா அப்படி சொல்லிட்டு விட்டுட்டு கூட போகலாம். நான் என் என்னோட மன சாந்திக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்து பேசுகிறேன். அதுதான் அதுதான் இப்போது எல்லா மரங்களையும் வெட்டிடுவாங்க தான், எல்லாமே செத்து போயிடும். நம்ம எல்லாருமே கொலங்க கொலகாரங்களாகிட்டோம். நம்ம ஏற்கனவே நிறைய கொலை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கொன்று கொன்று சாப்பிட்டுருக்கோம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் கூட நிறைய கோழி சாப்பிட்டேன், நிறைய மீன் சாப்பிட்டேன், பீஃப் சாப்பிட்டேன், பன்னிக்கறி சாப்பிட்டேன், அணில், புறா, அதுக்கப்புறமா காடை, கௌதாரி. ஒரு முறை எங்கள் தம்பிக்காரன் என்ன பண்ணா, நரி நரிக்கறி நரியை வந்து அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, முயல் கறின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான். அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் கிட்டத்தட்ட ரொம்ப சின்ன வயசில். அப்போ அந்த புடுபுடுக்காரங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வேட்டைக்கு போவாங்கல்ல, அந்த மாதிரி மாடு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறம் குருவிக்காரங்க கூட வருவாங்க. அப்போல்லாம் குருவிக்காரங்களாம் வந்து புறாலாம் சுட்டு எடுத்துன்னு வந்து, எங்கள் அப்பாலாம் புறாலாம் வாங்கிட்டு வருவார். அந்த மாதிரி எல்லா கறியும் தான் சாப்பிட்டேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்பயும் சாப்பிட்றேன் தான். சாப்பாடு எங்கள் வீட்டில் அதுதான் செய்வாங்க, இல்லை அதுதான் கிடைக்கும், ஏன்னா அது ஃபுட்டு அப்படி என்னை நியாயப்படுத்தலை. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னால் முடியல. அப்போ நான் என்ன சாப்பிட்றேனோ அதுக்கேற்ற மாதிரி தானே. ஒரு நாய்க்கு என்ன வேணுமோ அதை தானே கொடுக்கணும், நாய்க்கு. பூனைக்கு என்ன வேணுமோ அது தானே கொடுக்கணும். அதே மாதிரி தான் தமிழ் செல்வி என்ன சாப்பிட்டாலும் சின்ன வயசுலேருந்து அதை தான் தமிழ் செல்விக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு வேறு ஃபுட் கொடுத்தா எப்படி நான் உயிரோட வாழ்றது? அந்த மாதிரி தான். சில சமயம் வேறு ஃபுட்டு தான் கொடுத்துருவாங்க. அப்படி எங்கள் அம்மா வேகாத புளி சோறு கு கொடுத்தாங்களா, அன்றைக்கி ரொம்ப பசிக்குது சொல்லிட்டு பிருந்தா ஹோட்டல் பிருந்தா ஹோட்டலில் அருணாச்சலா பேக்கரி அது பேர், பிருந்தா, இப்போ வந்து பிருந்தா ஹோட்டல்னு பேர் மாற்றி வச்சுக்கிறாங்க. அந்த பேக்கரிக்கு போயிட்டு வடை சாப்பிட்டேன்னா, வடையா பஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்டேன். பஜ்ஜி போண்டா ஒரு பிளாக் காஃபி குடிச்சிட்டு இங்கே வந்தால் அம்மா வந்து வேகாத புளி சோறு கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு பார்த்தா அன்றைக்கி நைட்டே வந்து செம வயிறு வலி வந்துச்சு, ரொம்ப ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு எனக்கு. அது இல்லாமல் எங்கள் அம்மா அன்றைக்கி மூஞ்சி தூக்கி வச்சினே கொடுத்தாங்க, அதனால் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு எனக்கு. நான் அப்படி தான் சொல்வேன், எனக்கு டைஜஷன் ஆகலைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி கூட நான் சாப்பிட்ருக்கேன். நிறைய பிளாக் காஃபி குடிப்பேன், திடீர்னு காஃபி குடிப்பேன், திடீர்னு எப்போவாச்சும் பசிச்சா போய் பஞ்சி பஜ்ஜி போண்டா வாங்கி திம்பேன். இந்த மாதிரிலாம் செய்வேன். ரெகுலராக செய்ய மாட்டேன், சாப்பாடு இல்லைன்னா போய் சாப்பிடுவேன். அப்போ அப்போல்லாம் அந்த அது மாதிரி ஆகலைல்ல. அந்த மாதிரி எனக்கு பூனா என்ன பண்ணா, ஒரு எலி பிடிச்சின்னு வந்துட்டானா. அது விளையாடி நின்றான் சொல்லிட்டு என் தம்பி சொன்னான். ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு எலியை கொல்றதெல்லாம் பிடிக்காது. என் பிஸ்னஸ் பார்ட்னர் என்ன தெரியுமா பண்ணார், ஒரு முறை எலி வந்துருச்சு சொல்லிட்டு அப்படியே கொலக்கார மாதிரி ஒரு பெரிய இதை எடுத்து டொம்மு டொம்முன்னு அடிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் எங்கள் எங்கள் பெரிய தம்பியோட மாமியார் பத் பத்மாக்கா இருக்காங்க.
பத்தக்கா. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களும் வந்து கொலை பண்ணிட்டாங்க எலியை. எனக்கு அந்த மாதிரிலாம் பண்ணாவே எனக்கு ஹார்ட்டு நின்றுடும். நான்லாம் எந்த எலியும் கொல்லவே மாட்டேன். அது தானாக செத்துச்சுன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியல, பண்ண முடியாது. நான்லாம் எ எதையும் கொல்ல மாட்டேன். அதுக்கப்புறமா அந்த பூனையும் இன்றைக்கி ஒரு எலி கொன்னுச்சு. பாவம், அவங்க வீட்டில் தேடி இருப்பாங்கள்ல, பாவமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருப்பாங்க. எலி குடும்பத்துலேருந்து ஐயையோ பொம்பளை எலியா ஆம்பளை எலியா தெரியல அப்போல்லாம் அழுவாங்க. அப்போல்லாம் யோசிப்பேன் நான். அப்புறம் அவ்வளோதான் இன்னைக்கு கதையா? ஆமாம், அங்கேருந்து வந்துட்டா வெண்ணிலா நான் இன்னைக்கு போட்டிருந்த ட்ரெஸ் நல்லா இருந்தது சொன்னான். அதுக்கப்புறமா குரு பார்த்தேன். குரு யாருன்னு தெரியுமா? குரு என் என் வந்து என் தம்பி. அவன் பெட்ரோல் பங்க்கில் ஃப்ரெண்டானா எனக்கு. அவன் குரு. ஆக்சுவலாக அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் என் குரு குரு அப்படிங்கிற பேரில் வந்து எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருக்கான். அவன் பேர் குரு இல்லை, ராஜகுரு. நான் வந்து பி இது பிஹெச்இஎல் அப்ரெண்டிஸ் பண்ணும்போது அவன் எனக்கு ஃப்ரெண்டு. சரியா? அவன் தான் வந்து என்னை எதுக்கெலாம் கூட்டிகிட்டு போனான், ட்ரைனிங்க்கெலாம் கூட்டிகிட்டு போனான். ஸோ அவனும் ஃப்ரெண்டு. அந்த மாதிரி வேறு யார் ஃப்ரெண்ட் எனக்கு வேறு யாரை பார்த்தேன்? ஆ அந்த வெங்கடேஷ் இருக்கான்ல, வெங்கடேஷ் நேற்று சொன்னேன்ல வெங்கடேஷ் பற்றி. வெங்கடேசன்னு ஒரு ப்ரோ தெரியும், வெங்கடேஷை தெரியும். ஏன்னா வெங்கடேசன் வந்து தம்பி ஃபீல் கொடுக்குறான், இவன் வெங்கடேஷ் வந்து சன் ஃபீல் கொடுக்குறான், பையன் மகன் அப்படிங்கிற ஃபீல் கொடுக்குறான். ஆனால் அவன் வந்து அக்கான்னு தான் கூப்பிட்றான் என்ன, இருந்தாலும் பரவாயில்ல மகன் அப்படி தான் தோணுதே அவனை பார்த்தா. அவன் என்ன தெரியுமா பண்ணான், இன்னைக்கு என்னை விட்டுட்டு அங்கே கதை பேசின்னு இருந்தான் அவன் ஃப்ரெண்டும் கூட. எனக்கு கொஞ்சம் ஜெலஸ் வந்துச்சு. அது எந்த மாதிரி ஜெலஸ்னா, சிவா சிவா இருக்கான்ல, அவன் வந்து அவன் ஒரு முறை அவங்க அண்ணனுங்க கூட வந்திருந்தான் நான் வீட்டுக்கு. அப்போ வந்து அவங்க அண்ணனுங்க பக்கத்தில் போய், எப்பவுமே வந்த வீட்டுக்கு வந்தாவே என் பக்கத்தில் தான் வந்து உட்காருவான். இந்த முறை என்ன பண்ணால் அவங்க அண்ணனுங்க பக்கத்தில் போய் உட்காந்துட்டான். எனக்கு பயங்கர ஜெலஸ் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு கஷ்டமாக வேற ஆயிடுச்சு. அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா தான் தோணுச்சு, இல்லை இவன் நம்ம பையன் இல்லை, இவன் அவங்க ஃபேமிலி தான், நம்ம தான் வந்து கற்பனை பண்ணிக்கிறோம் என் பையன் அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு தோணுச்சு. அப்புறம் ஜெலஸ் வந்த பிற்பாடு தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனை பார்க்க போகிறதில்ல, நமக்கு வலிக்குதில்ல, அதனால சரி நம்ம தூரமே இருந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறதில்ல. எப்பாச்சும் அப்பவும் போவேன், அவனை பார்க்கறதுக்கு தான் போவேன். ஏதாச்சும் சாக்கு வச்சுட்டு அவனை பார்க்கறதுக்கு போவேன். ஆனால் அங்கே போயிட்டு என்ன சொல்லிடுவேன், வேறு ஏதாச்சும் வேலையாக வந்தேன் அப்படி சொல்லிடுவேன். அவனை பார்த்துருவேன், பேசிடுவேன். அப்புறம் அவங்கள பார்க்க வந்தேன், இவங்கள பார்க்க வந்தேன், நாய் நாய் பார்க்க வந்தேன், நாய் ஹாஸ்பிட்டல் வந்தேன் அப்படின்னு ஏதாச்சும் போய் சொல்லிடுவேன்.
அந்த மாதிரி மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்கன்னா கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதுவும் எங்கள் வீட்டுக்கு எது இருக்கிற மரம் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக என்ன நான் நான் வந்து ஆறாவது இங்கே சேர்ந்ததுலேருந்து இந்த இப்போ இத்தனை வருஷம் எனக்கு அது வந்து ஃப்ரெண்டு. அது செத்துச்சுன்னா எனக்கு அழுகையாக வரும். அது முன்னாடியே மனசை தேர்த்திக்கிட்டா கூட அது வந்து எனக்கு அழுகையாக வரும். அது என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் வந்து விடாதில்ல. அது அது வந்து கவர்மெண்ட்டுங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு உணர்ச்சியற்ற மரக்கட்டை அந்த மாதிரி. சரி, ஓகே, தொண்டை வலிக்குது, அதனால் இன்னைக்கு இல்லை, இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. பாய்.